நமது கலைஞர் தொலைக்காட்சியில் தீபஒளி திருநாள் சிறப்பு நிகழ்ச்சிகள்.
திரைப்பட பாடல்களின் வெற்றியை தீர்மானிப்பது இனிய அழகியலா, கருத்து வளமா?
உங்களுக்கு எந்த பாடலினுடைய வரி எதுன்னு நான் சொல்ல மாட்டேன். உங்களால் அந்த பாடலை கண்டுபிடித்து பாட முடியும் என்று எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. அற்புதமான டி எம் எஸ் குரல் பாட்டு. இந்த கண்டாங்கி சீலை கட்டி சிவாஜி கணேசனும் கொண்டை போட்டுக்கொண்டு.
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு, என் நெஞ்சு குலுங்குதடி.
எல்லா பாட்டும் பாடினாரு. அந்த விஜய் சார் நமிதா மேடமும் குட்டி குட்டியா பாவாடையை போட்டுக்கிட்டு நமிதா மேடம் அப்படின்னு ஆடுவாங்க. ஒரு இரநூறு ஆட்கள் அரங்குற ஆடையை ஆடிட்டு இருப்பாங்க. எங்க அந்த பாட்டை பாடுங்க. ஏன்னா கருத்து இல்லை.
காலை எட்டு முப்பது மணிக்கு வைக்கிங் கமாண்டர் பிரீமியம் பனியன்ஸ் வழங்கும் திண்டுக்கல் ஐ லியோனி தலைமையில் பிரபல இயக்குநர்கள் பங்கு பெற்ற பிரம்மாண்ட சிறப்பு பட்டிமன்றம்.